Hey guys, welcome to our channel. இன்றைக்கி என்னோடய பர்த்டே. அதால் என் ஹஸ்பண்ட் பருவதமலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கு சொன்னாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து 9 மணிக்கு கிளம்புனோம். சரி, அத்தை மேலே தானே இருக்காங்க, அவங்கக்கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நானும் பாப்பா என் ஹஸ்பண்ட் 3 பேரும் கிளம்புனோம். அத்தை கடையாண்ட போக 12 ஓ கிளாக் ஆகிடுச்சு. அங்கே போய் அத்தை எனக்கு பிடிச்ச சாம்பார்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு பாப்பாவை கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 மணிக்கு கிளம்புனோம். மேலே போய் சாமியை பார்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் சாமி கூட இருந்துட்டு பாப்பா விளையாடிட்டு அப்புறம் ஆசிரமத்துக்கு வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு கீழே இறங்கி வர 5 மணி ஆயிடுச்சு. அப்புறம் அத்தை கடைக்கு வந்து அவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் டீ கொடுத்தாங்க. அவங்க கையால் கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்தோம். கீழே வந்து வர வர இருட்டாயிடுச்சு. டார்ச் கொடுத்தாங்க அத்தை. டார்ச்சை யூஸ் பண்ணிட்டு வந்தோம். இந்த வீடியோ பார்த்தா அத்தை ரொம்ப நன்றி அத்தை, எனக்காக பிடிச்ச சாம்பார்லாம் செஞ்சு வச்சுருந்தீங்க. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரவே 7:30 ஆயிடுச்சு. அவ்வளோதான் காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.